Driver side இது. டிரைவர் சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஸ்டேரிங்லேயே வந்து லோகோ இருக்குது BYDன்னு. இந்த டிஸ்பிளேல வந்து நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம், அந்த வந்து கதவுகள் திறக்கிறது, இந்த சென்சர்கள் எல்லாமே இதில் காட்டும். அதில் வந்து ஒரு ஆண்ட்ராய்ட் டிஸ்பிளே, நம்ம வந்து சாங் கேட்குறது, படம் பார்க்குறது, மேப் பார்க்குறது, ஸோ அந்த மாதிரி இது வந்து இதோட வந்து இண்டிகேட்டர் எல்லாமே இந்த டிஸ்பிளேல காட்டும். இது வந்து BYD. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலக்ட்ரிக்கல் தான். இது எந்த இது மாதிரியும் இல்லை. இது கிட்டத்தட்ட 450-500 கிலோமீட்டர் கிட்ட ஓடும் ஃபுல் சார்ஜ் போட்டால். ஸோ இது வந்து இதுவும் ஒரு லக்சரி கார் தான். மேலே வந்து டோப்பியோ. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எலக்ட்ரிக் கார் உண்டு. இந்த லோகோ பாருங்கள், சும்மா சைனிங்காக சூப்பராக இருக்குது. 480 கிலோமீட்டர் ஓடுமா இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை நாள் வந்து ஃபுல்லாக டீசல் பெட்ரோல் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கு வந்து ஹை லெவலான ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 480 கிலோமீட்டர் ஓடத்தக்க BYD car இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக இலங்கையில் உள்ள ஒரு எலக்ட்ரிக் காரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சீட்லாம் கொடுத்துருக்காங்க. சீட்டெல்லாம் பார்த்தீங்களா, சீட்லாம் நல்லா வந்து ஸ்பஞ்சான சீட்டு. ஆனால் வந்து மேலே வந்து டோப்பியோ வந்து ஓப்பன் ஆகும். ஹை ரேஞ்ச் உள்ள எலக்ட்ரிக் கார் ஒவ்வொன்றா போய் டீட்டெயில் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா டாங் ஃபெங்குன்னு போட்டிருக்கு. விகோ 480 கிலோமீட்டர் ஓடுமா ரேஞ்ச். பேட்டரி கெப்பாசிட்டி வந்து 51.87 kWhன்னு போட்டிருக்காங்க. பவர் வந்து 120 kW, 330 NMன்னு போட்டிருக்கு. 1 year, 3 year, 8 year. இதில் கொஞ்சம் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. டாங் ஃபெங் விகோன்னு போட்டிருக்கு. டாங் ஃபெங் விகோவான். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எலக்ட்ரிக் கார் உண்டு. இந்த லோகோ பாருங்கள், சும்மா சைனிங்காக சூப்பராக இருக்குது. 480 கிலோமீட்டர் ஓடுமா இது. ஃபுல்லாக பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலக்ட்ரிக் கார் தான். ஆனால் கிட்டத்தட்ட 480 கிலோமீட்டர் ஓடுமா. Same with BMW, sorry, same with BYD அந்த மாதிரி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்கை பாருங்கள், சின்ன ஒரு ஸ்டேரிங் தான். ஏசி எல்லாமே வந்து சின்ன உள்ளுக்குள்ள மாதிரி எப்படி போயிட்டுருக்கு. எந்த சத்தம் இல்லாமல் சவுண்டு இல்லாமல் அழகாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்விடத்தையும் பார்த்தீங்களா ஸ்பீக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம சாமான்கள் வச்சு போகிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 2 லைட் கொடுத்துருக்காங்க, கண்ணாடி இவ்விடத்த ஒரு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அது நல்ல ஒரு பெரிய ஒரு நல்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது ஆண்ட்ராய்ட் டிஸ்பிளேன்னு நினைக்கிறேன். அப்படியே காட்டுறேன் பாருங்களேன். இது எல்லாமே வந்து பவர் விண்டோ தான். கீழே எல்லாமே அழகாக நல்ல பெரிய பெரிய கேப்பாக இருக்குது. சாமான் வைக்கிற இடம் எல்லாமே நல்லா வந்து ஸ்பஞ்சு இருக்குது. பக்கத்தில் நல்லா ஸ்பஞ்சாக இருக்குது. இப்படி பின்பக்கத்தை காட்டுறேன் பாருங்க.
பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்க ஒரு தனி லுக்காக இருக்குது. என்ன ஒன்று இந்த கலர் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம லுக் இந்த கலரு. ஸோ இந்த கலரை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. கலர் வந்து தனி லுக்காக இருக்குது. சீட்டெல்லாமே நல்ல ஒரு அந்த ஒரு பிஎன்டபிள்யூல இருந்தால் எப்படி இருக்கும், BMW, Merz, Mercedes Benz எல்லாம். ஸோ அந்த ரேஞ்சில் தான் சீட்டுகள் எல்லாமே இருக்குது. ஸோ இது புல் அண்ட் புள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக் கார். நான் நினைக்கிறேன் இந்த மேலே டோப் வந்து ஓப்பன் ஆகும் நினைக்கிறேன். இந்த மேலே வந்து கண்ணாடி மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏசி இருக்குது. இதில் வந்து சின்ன சாமான்கள், ஃபைலுகள் அதில் வச்சு போகிற மாதிரி நல்ல ஒரு கால் வச்சு போகிற மாதிரி சின்ன ஒரு கேப் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் சிஸ்டம் வந்து 4 டோர்லேயும் இருக்குது. பின்னுக்குள்ளே ரெண்டு டோர்லேயும் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால உள்ள டோர்லேயும் ஸ்பீக்கர் இருக்குது. முன்னுக்கு 4 டோர்லேயும் ஸ்பீக்கர் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 480 கிலோமீட்டர் ஓட கொண்டு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக சார்ஜ் பண்ணால். இது வந்து இதோட பின் பக்கம். இது இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு லுக் ஒன்று இருக்குது. பாருங்களேன், நல்ல லுக் ஒன்று இருக்குது. டாங் பெங்குன்னு போட்டிருக்காங்க. டாங் பெங் வீகோ இதோட லோகோ. நல்ல ஒரு ஷைனிங்கான கலர் இது. சூப்பர் கலர் உண்டு. கலருக்கு தான் காசு. டயரை பார்த்தீங்கன்னா சொன்னால் டயர்லையும் அந்த லோகோலாம் அடிச்சிருக்கு. டயர்லாம் நல்ல டயர் தான். முன்ன கஸ்டி தான் காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து டிரைவர் சைட்டு. இது டிரைவர் சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சீட் எல்லாமே நல்ல ஒரு அந்த மசாஜ் சீட் மாதிரி தான் நல்லா இருக்குது. இதில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, பெருசாக வந்து எதுவுமே இல்லை. சும்மா வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறது, மியூசிக், அது சின்ன இங்கே டிஸ்பிளே இருக்கும், அதில் டிஸ்பிளே இருக்கும். சும்மா நார்மலாக சிம்பிளாக தான் இருக்கும். இந்த இப்போ பெட்ரோல் டீசல் மாதிரி வந்து அவ்வளோ ஆப்ஷனுகள் பெருசாக இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஸோ எலக்ட்ரிக் கார் வந்து ரொம்ப ரொம்ப சொன்னால் நார்மலாக வந்து சிம்பிளாக தான் இருக்குது. ரொம்பவும் சிம்பிளாக தான் இருக்குது இந்த காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சும்மா ஒரு லொக் மாதிரி இருக்குது. நம்ம வந்து அந்த ஃபிங்கர் பிரிண்ட் லொக்குமே லொக் பண்ணலாம். கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து ஷைனிங் கலராக தான் இருக்குது. கண்ணாடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு இதெல்லாம் அந்த கேப் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு கருப்பு கலர் மாதிரிலாம் இருக்குது. இதில் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுற கேப்புன்னு நினைக்கிறேன். முன்னுக்கும் பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்ல ஒரு லுக்காக தான் இருக்குது. வீகோன்னு போட்டிருக்கு, வீகோன்னு போட்டிருக்கு. நல்ல ஒரு ஹை ரேஞ்சாக லுக்காக இருக்குது. இதில் வந்து முழுமையான டீட்டெயில் எல்லாம் போட்டிருக்கு. 480 கிலோமீட்டர் ஓடுமோ, 51.8 kWhன்னு போட்டிருக்கு. இது என்ன தெரியல, 20,000 கிலோமீட்டர், 60,000 கிலோமீட்டர், 2 லட்சம் கிலோமீட்டர் போட்டிருக்கு. 1 year, 3 year, 8 year. Okay, இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவிடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு BYD car நிற்கிது. BYD லைட்டை பாருங்கள், லைட்டே வந்து நல்லா சூப்பராக இருக்குது. அந்த பிஎன்டபிள்யூவோட லைட் மாதிரி இருக்குது.
இந்த கலரும் பாருங்களேன், நல்லா அந்த நல்ல ஒரு பெயிண்ட் கலர், சும்மா அப்படியே பளிச்சுன்னு இருக்குது, கண்ணாடி மாதிரி இருக்குது கலர். BYDயோட நல்ல ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. அந்த பெயிண்ட் எல்லாம் அப்படி நல்லா வந்து ஷைனிங்காக இருக்குது. இல்லை பாருங்க, இதில் வந்து இது கொடுத்துருக்காங்க ஒரு சிக்னல் மாதிரி. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு இதாக தான் இருக்குது பின்னுக்கு. இது வந்து டிரைவர் சைடு. இது டிரைவர் சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஸ்டேரிங்லேயே வந்து லோகோ இருக்குது BYDன்னு. இந்த டிஸ்பிளேல வந்து நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம், அந்த வந்து கதவுகள் திறக்கிறது, இந்த சென்சர்கள் எல்லாமே இதில் காட்டும். அதில் வந்து ஒரு ஆண்ட்ராய்ட் டிஸ்பிளே, நம்ம வந்து சாங் கேட்குறது, படம் பார்க்குறது, மேப் பார்க்குறது, ஸோ அந்த மாதிரி. இது வந்து இதோட வந்து இண்டிகேட்டர் எல்லாமே இந்த டிஸ்பிளேல காட்டும். இது வந்து BYD. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலக்ட்ரிக்கல் தான். இது எந்த இது மாதிரியும் இல்லை. இது கிட்டத்தட்ட 450-500 கிலோமீட்டர் கிட்ட ஓடும் ஃபுல் சார்ஜ் போட்டால். ஸோ இது வந்து இதுவும் ஒரு லக்சரி கார் தான். மேலே வந்து டோப்பியெல்லாம் இருக்குது, எல்லாமே ஓப்பன் ஆகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். BYD இது எல்லாமே பார்த்திங்கன்னா பவர் விண்டோ தான். ஸ்பீக்கர் சிஸ்டமும் அழகாக இருக்குது. நல்லா வந்து நல்ல ஒரு அந்த கவர்லாம் கொடுக்கு பார்த்தீங்களா. இந்த கவர்லாம் பார்த்துச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா இழுத்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு ஸ்டைலாகவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம சார்ஜிங் போடுறது. ஸோ இது வந்து பின்பக்கம். இது வந்து பின்பக்கம் நல்லா தான் இருக்குது பார்க்க. பாருங்க, இது வந்து சார்ஜிங் போடுறது. லைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அழகாக லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் தான். இந்த மேலேயும் ஒரு லைட் இருக்குது,
මේවා කීයක් තියෙනවද ඔප්ෂන්?
மேலே கொடுத்துருக்காங்க BYD. இதில் வந்து எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க.